வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிடுச்சு. உலக சந்தையில தங்கத்தோட விலை இரண்டே நாட்கள்ல இந்திய ரூபாய் மதிப்பில் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல சரிஞ்சு காணப்படுறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரிய போது. இதை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி இருபத்தி நாலாம், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதா. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுற அதே வேளையில இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூத்தி நானூத்தி இருபத்தி நான்காம், பத்து கிராம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாயும் சவரனுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் சரிவில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து எண்பதாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா எழுபத்தி ஆறாயிரம் எழுபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூறாம், எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறா காணப்படுற விலை பத்து கிராம் தொண்ணூத்தி ஓராயிரமா இருக்கு. நீங்க மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு முன்னூத்தி அறுபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி நான்காயிரம் ரூபாயிலிருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் தொடர்ந்து சரிய போகுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மேலும் அறுபது எழுபது டாலர் வரைக்கும் ஒரு அவுன்ஸுக்கு சரியவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.